annamalai மீது வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கா?
அவர் மீது எதுவும் வழக்கு
வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கா? அவர் மீது வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கா?
சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லை, ரொம்ப நாளா நீங்களாம் அவங்கள மறந்துட்டீங்க, பத்திரிகை தொலைக்காட்சி எல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் நீங்க திரும்பி பார்க்கணும்ல, அதுக்காக சில கருத்துக்களை போற போக்குல சில கருத்துக்கள் சொல்லிட்டு போறாங்க. ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதை மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க. அந்த அவதூறு கருத்துக்களை பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பக்குவப்பட்டவங்களா இருக்கணும். சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து யாரும் புண்படாத அளவுக்கு, யாருடைய மனமும் வேதனைப்படாத அளவிற்கு, யாரையும் பழிச்சொல் சொல்லாத அளவிற்கான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அரசு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சாலைகளை புதுப்பிப்பதற்காக இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை வழங்கி அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் கூடுதலான ஒரு சிறப்பு செய்தி, காந்திபுரம் பேருந்து நிலையத்தை புதுப்பிப்பதற்கு முப்பது கோடி ரூபாய் நிதிகளை வழங்கி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல சக்தி ரோடு சாலையை அகலப்படுத்துவதற்காக ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் நிதிகளை வழங்கி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த இரண்டு பணிகளுக்காக ஏறத்தாழ எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் கோவை மாவட்டத்துக்கு, கோவை மாநகராட்சியினுடைய இந்த வளர்ச்சிகளுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிதிகளை கொடுத்து தொடர்ந்து கோவை மாநகராட்சியினுடைய, கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு பல்வேறு திட்டப்பணிகளை கொடுத்து மற்ற மாநகராட்சிகளை விட கோவை மாநகராட்சி சிறந்து விளங்க வேண்டும் என்ற முனைப்போடு இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று தொடர்ந்து நிதிகளை வழங்கி வருகின்றார்கள், திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். எனவே இன்னும் பல திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்க தயாராக இருக்கின்றார்கள். இந்த இருநூறு இருநூறு கோடி ரூபாய்க்கு சாலை அமைக்கக்கூடிய பணிகள் நிறைவடைந்தவுடன் கூடுதலாக சாலை அமைக்கப்படுகின்ற பணிகளுக்கு நிதிகள் தேவைப்பட்டாலும் அதற்கும் வழங்குவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள்.
adani முதலமைச்சர் மருமகன் சந்திச்சிருக்கிறார்.
தளபதி சரவண
இதை மறுக்க முடியுமா? அதற்கு ஆதாரங்களை வெளியிட தயாரா சொல்றாரு.
சில பேருக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லைங்க, சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லை, ரொம்ப நாளா நீங்களாம் அவங்கள மறந்துட்டீங்க, பத்திரிகை தொலைக்காட்சி எல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் நீங்க திரும்பி பார்க்கணும்ல, அதுக்காக சில கருத்துக்களை போற போக்குல சில கருத்துக்கள் சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கும் வேலை இருக்கு, எங்களுக்கும் வேலை இருக்கு. அரசு நிர்வாகம் செம்மையா செயல்பட்டு இருக்கு. பலவிதமான வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்டந்தோறும் முதலமைச்சர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த செய்திகளை வெளியிடும் போது சில பத்திரிகையாளர் கேள்வி கேட்கலாம், வேற எந்த மாநிலங்களும் இது மாதிரிலாம் இல்லையா, வேற எதுவும் கேட்கறது இல்லையே, கேட்கலாம்ல.
மேடம் முடிஞ்ச கைது பண்ணிப்பாருன்னு சொல்லி சவால் பண்ணியிருக்காரு.
ஆனா நல்ல ஆம்பளையாக இருந்தா வழக்கு தொடர வேண்டிய
காவல் உங்க காவல்துறை சிஎம் உங்க சிஎம் முடிஞ்ச கைது பண்ணி பாருங்க.
முதல்வர் மீது அவதூறு பரப்பினா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. முதல்வரோட மருமகன் பார்த்தாரு, அப்ப அதுவே அவர் பார்த்தது மாதிரிதான் அப்படின்னு சொல்றாங்க.
அதேதான் பிரதருக்கு சொ பிரதருக்கு அதான் சொன்னதுதான்.
வழக்கு தொடரப்படுமா சார்?
சில பேருக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதவங்க, அரசியல்ல முகவரி இல்லாதவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடிய, உள்ளூர்ல நின்னாலும் தோல்வி, வெளியூர்ல போய் நின்னாலும் தோல்வி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்துல வெளிச்சம் பெறுவதற்காக ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதை மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க. அந்த அவதூறு கருத்துக்களை பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எங்களுடைய நோக்கம் அரசுக்கு, அரசினுடைய நோக்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அந்த நன்மைகளை நாங்கள் தொடர்ந்து செய்து
கடுமையான
ஆனா உங்க
கொண்டிருக்கின்றோம்.
வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தினாரு.
காவல்துறை உங்க முதலமைச்சர் முடிஞ்ச கைது செஞ்சு பாருங்க
அதாவது
பிரஸ் மீட்ல பாத்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க.
கேட்கிறாரு.
அதாவது அரசியல் என்பது ஒரு நாகரிகமா இருக்கணும். ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பக்குவப்பட்டவங்களா இருக்கணும். சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து யாரும் புண்படாத அளவுக்கு, யாருடைய மனமும் வேதனைப்படாத அளவிற்கு, யாரையும் பழிச்சொல் சொல்லாத அளவிற்கான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அந்த மாதிரி வந்து பல பழக்கமும் படாதவங்க, பக்குவப்படாதவங்க, அரசியல்ல முதிர்ச்சியை அந்த நிலைக்கு வராதவங்க, அரசியலுக்கு தகுதி இல்லாதவங்க இது போல வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க. அதனால அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கிறதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்மளுடைய நோக்கம் என்ன? நம்மளுடைய நோக்கம் என்ன? அரசனுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், முதலமைச்சருடைய உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும், மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதை சிறப்பாக திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களையும் அந்த பணிகளை செய்ய வைக்கின்றார்கள்.
அவர் மீது எதுவும் வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கா?
annamalai மீது எப்படி வழக்கு தொடரப்படும்?
வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கா? அவர் மீது வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கா?
அந்த நாலு மாவட்டங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இது கூடுதல் கவனம் செலுத்தப்படுமா சார்? என்ன முன்னெச்சரிக்கை?
அதாவது பருவமழை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி ஒவ்வொரு துறைகள் வாரியாக எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உத்தரவுகளை வழங்கி அனசி அனைத்து துறைகளும் இந்த மழையை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில இருக்கிறது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர் போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்புகள் கூட இரண்டு நாட்களுக்குள் முழுமையாக ஒரு இயற்கை, அதாவது ஒரு சாதாரண நிலைக்கு, சகஜ நிலைக்கு திரும்பக்கூடிய அளவிற்கு அரசினுடைய எந்திரம் மிக சிறப்பாக செயல்பட்டு மனு முதலமைச்சர் அவர்களே அங்கு வருகை தந்து, மனு துணை முதலமைச்சர்களே அங்கு வருகை தந்து அரசினுடைய பணிகளை, நடவடிக்கைகளை வேகப்படுத்தி, விரைவுபடுத்தி பொதுமக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த பருவமழை எதிர்கொள்வதற்கு அரசு தயாராக இருக்கிறது.
annamalai மீது வழக்கு தொடரப்படும். நீங்க.